வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு U G T R B result வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்களை வந்து மாணவ மாணவிகளை வந்து தேர்வு செய்திருக்காங்க. இதுல எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்தை சேர்ந்த தோழர் ஏ செல்வராசு மாநிலத்துல வந்து முதலிடம் பெற்றிருக்காரு. இது ஏற்கனவே பல தடவை நான் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அவரை கௌரவிக்கும் பொருட்டு இந்த காணொலியை வந்து நாங்க வந்து பதிவிடுறோம். நூத்தி பதினைஞ்சு மதிப்பெண்கள் எடுத்து மாநிலத்துல முதலிடத்தை வந்து பெற்றிருக்காரு. அது இல்லாம எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல படித்த மாணவ மாணவிகள் வந்து பொது பிரிவுல மட்டும் அறுபத்தி இருபத்தி ஆறு பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஜெனரல் டர்ன்ல மட்டும் இருபத்தி ஆறு பேர், கிட்டத்தட்ட நாலாவது ரேங்க், பதிமூணாவது, பதினெட்டு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி எட்டு எக்ஸ்ட்ரா மொத்தம். அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து செல்வராஜ், ஃபோர்த் ரேங்க் வந்து லாவண்யா, தேர்ட்டீன்த் ரேங்க் வந்து ராஜாமணி, எயிட்டீன்த் வந்து விமல், டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து லிங்கநாதன், டுவெண்ட்டி எயிட் வந்து நர்மதா, தேர்ட்டி ஃபைவ் வந்து கவிதா, ஃபார்ட்டி ஃபைவ் வந்து Gowri, forty eight Vidyamathi, fifty five Thilagavathi, fifty nine Azhagan, seventy Vijayapandian, seventy nine Sathya, eighty two Menaka, eighty four Deepa, eighty nine Shanthi, ninety seven Prabhakaran, ninety eight Nirmala, one nought four Nareshkumar, இவங்க எல்லாமே ஜெனரல் டர்ன்ல செலக்ட் ஆயிருக்காங்க. சிவிக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல வந்து எழுபத்தி ஆறு பேர் போனாங்க. அதுல அறுபத்தி மூணு பேர் வந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த இதுல வந்து செலக்ஷன் லிஸ்ட்ல வந்து வித்துஹெல்டு கிட்டத்தட்ட நூத்தம்பது பேருக்கு மேல, கரெக்டா எண்ணி பார்க்க டைம் இல்ல, நூத்தம்பதுக்கு மேல வந்து வித்துஹெல்டு போட்டிருக்காங்க. அதை பத்தி ஒன்னும் பயந்துக்க தேவையில்லை. மேக்சிமமா இந்த பீலிட் வந்து பிரச்சனை தான். அந்த ஜீவோ இருக்கு, அந்த ஜீவோ வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இமீடியட்டா மெயில் பண்ணிடுங்க. புரியுதுங்களா? யார் யாருக்கு எந்தெந்த குழப்பமோ எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்களுக்கு தனியாவே வந்து இந்த சிவிக்கு போனவங்க குரூப்பே இருக்கு, அந்த இதுல உங்களுக்கு சேர்த்து விட்டுறோம். அதாவது நான் சொல்றது வந்து யார் யார் வந்து வித்துகள் இருக்காங்களோ உங்களுக்கு நாங்க வந்து ஹெல்ப் பண்றோம். இது நீங்க எந்த ஸ்டூடெண்ட், நீங்க எங்ககிட்ட படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி, அது வந்து வேற விஷயம். பட் பயந்துக்க வேண்டாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, அந்த சிவி அந்த அந்த ஜிஓவை இமீடியட்டா டிஆர்பி ஆபீஸ்க்கு மெயில் பண்ணுங்க. ஒண்ணு. அடுத்தது கையிலே போய் ஒண்ணு கொடுத்துட்டு வந்துடுங்க. மூணாவது ஒரு காப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆளாளு ஒவ்வொன்னு சொல்றாங்க. நேற்று கிட்டத்தட்ட நைட் நாங்க மீட்டிங் போட்டப்ப இல்ல சார் கவுன்சிலிங் போனப்ப கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்மளுடைய சேஃபர் சைடு ஃபர்ஸ்ட் வந்து மெயில் பண்ணிட்டா ரெக்கார்ட் ஆயிடும். நெக்ஸ்ட் வந்து கையில கொடுத்து அவங்க வாங்கினாலும் வாங்கினாலும் பரவாயில்ல, ஒண்ணு கையில வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. இது ஏகப்பட்ட பேர் அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஜிஓவே நீங்க வந்து அந்த டைம்ல வந்து சப்மிட் பண்ணிருக்கீங்க. இது ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணி நைட்டு காலையில எல்லாமே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் நான் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியே நான் பிலிட்டு முடிச்சேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க, என் பேரும் வந்து இருக்குது வித்துகள் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். காமனா பிலிட்டு முடிச்சவங்களுக்கு அப்படியே போட்டு விட்டாங்க. அதனால எந்த பயமும் வந்து வேண்டாம், எந்த குழப்பமும் வேண்டாம், தைரியமா இருங்க, ஒன்னும் இதாகாது. பட் பக்காவா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கங்க. எங்க இன்ஸ்டியூட்ல படிச்சவங்களுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து பிலிட் வந்து பிரச்சனை இருக்கு. நேற்று நாங்க மீட்டிங் போட்டு சொல்லியாச்சு. அப்படி இல்லை அப்படின்னா நாங்க இன்னைக்கும் வந்து ஒவ்வொரு நைட்டும் வேலைக்கு போகிற வரைக்கும் பத்து ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை நாங்க வந்து கூகுள் மீட்ல வந்து போடுவோம். உங்களுடைய இது என்னன்னா சர்டிபிகேட் எடுத்துட்டு போகிறோம். அடுத்த வீடியோல நான் போவேன் போடுவேன். நீங்க சிவிக்கு அந்த கவுன்சிலிங் போக போய் மறுபடியும் எந்தெந்த சர்டிபிகேட் எந்தெந்த இது கேட்பாங்க எல்லாமே அதை பத்தி காணொலி வந்து போடுவோம். அப்படின்னா குரூப்ல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வித்துகல்ட்டு ப்ராப்ளம் உள்ளவங்க, அதே மாதிரி இன் எலிஜிபிலிட்டி ஆனது அதுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பக்கமா வந்து எங்க இதுலயே ரெண்டு பேரும் என்னமோ இன்எலிஜிபிலிட்டி ஸ்டூடெண்ட் வந்து இருக்காங்க. அதுக்கான ரீசன்ஸ் எல்லாமே வந்து ஒரே நாள்ல சொல்ல முடியாது, ரெண்டு மூணு நாள் ஆகும். அதனால அது எல்லாமே வந்து யோசிச்சு பார்த்தா சொல்ல முடியும். மறுபடியும் சொல்றேன், இவங்க வெற்றி பெற்ற அனைவருக்கும், இது எங்க கிட்ட படிச்சவங்க மட்டும் இல்லைங்க, எல்லாரும். இது வந்து எங்ககிட்ட படிச்சவங்களோட படிக்காதவங்க அதிகமா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் எனக்கு கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமா தொடர்புல இருக்கிறவங்க. என்னுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸ் இன்னும் ஏகப்பட்ட பேர் எல்லாமே. நான் இந்த கவுன்சிலிங் போனப்ப, இந்த சிவிக்கு போனப்ப ஏகப்பட்ட பேர் பார்த்தேன். அவங்கெல்லாம் பல்வேறு சூழல்ல பல்வேறு இன்ஸ்டியூட்ல படிச்சவங்க கூட என்னுடைய யூடியூப்பை வந்து ஃபாலோ பண்ணி ஏகப்பட்ட டவுட் கேட்டிருக்காங்க. அவங்களும் ஏகப்பட்ட பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்தி. பட் எங்களுடைய ஸ்டூடெண்ட் நாங்க ஆன்லைன்ல கிளாஸ் இருந்து இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் நாங்க நேரில் போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒரு உன்னத ஊடகம் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி யார் யார் தேர்வு எழுதி வெற்றி பெற்று வேலைக்கு சென்றார்களோ அவங்களுக்கு சொல்றேன், இந்த சிவி போயிட்டு கிடைக்காதவங்க வருத்தப்பட வேண்டாம். தொடர்ந்து வந்து எக்ஸாம் வந்துகிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அடுத்தது பிஜிடிஆர்பி வருது, காலேஜ் டிஆர்பி வருது. இனி வந்து எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அட்லீஸ்ட் நீங்க மேக்சிமம் வந்து நீங்க டெட்டு பாஸ் பண்ணி நெட்டு பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க நியமன தேர்வு யூஜிடிஆர்பி எழுதலாம், பிஜிடிஆர்பி எழுதலாம், காலேஜ் டிஆர்பி வரலாம். எல்லாமே பியூரா மெரிட் தான். ஏன்னா ஜெயிச்சவங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைத்து வெற்றி பெற்று வேலைக்கு சென்றவர்கள் தான். எந்த குறுக்கு வழியிலும் யாருமே செல்லல. அதனால அடுத்தது இம்மீடியட்டா பிஜிடிஆர்பி வரும், காலேஜ் டிஆர்பி வரும். தொடர்ந்து வர்றதுனால தோழ வேண்டாம். அப்படியே கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக கீழே விழுந்துடாதீங்க. இன்னைக்கே மறுபடியும் நிக்க ஆரம்பிங்க. இப்ப எங்க இதுல படிச்சு பிஜிடிஆர்பில இப்ப செல்வராஜ் எல்லாம் போன இதுல பிஜிடிஆர்பி கிடைக்கல. அதே மாதிரி கனிமொழி, நர்மதா, ராஜாமணி இவங்க எல்லாமே வந்து போன பிஜிடிஆர்பில கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு ஒரு மார்க் ரெண்டு மார்க் விட்டுவீங்க. இப்ப இவங்க எல்லாமே ஜென்ரல் டென்ல வந்துட்டாங்க. இப்ப ஏன் உரிமையோட அவங்க பேரை சொல்லி சொல்றேன்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். நீங்க எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ரெண்டு தடவை மூணு தடவை கவுன்சிலிங் போனவங்க கிடைக்காதவங்க என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் போயிடுவாங்க. ஆனா மனம் தளரக்கூடாது. இந்த வள்ளுவன் சொல்ற மாதிரிதான், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலிதருன்னு சொல்லுவாரு. அதை தான் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஐயோ எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, ராசி இல்லை, எனக்கு கிடைக்காது, ரெண்டு மூணு தடவை நான் கவுன்சிலிங் போயிட்டேன், அதெல்லாம் நீங்க நினைக்கவே கூடாது. தொடர்ந்து வந்து போராடினால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இனிமேல் வந்து தொடர்ந்து பரீட்சை வரும். முதல்ல வந்து ஒரே ஒரு பிஜிடிஆர்பி மட்டும் வந்துகிட்டு இருந்தது. இப்ப யூஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி, அதுவும் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்ல சான்ஸ் கொடுத்துருக்காங்க. செட் எக்ஸாம் கிளியர் பண்ணா போதும். நீங்க காலேஜ் டிஆர்பி தான் ரொம்ப பெருசாலாம் நீங்க ஒன்றும் கற்பனை பண்ண வேண்டாம்.
நீங்க நெட் எக்ஸாம் பாஸ், எம்ஏ முடிச்சு நெட் பாஸ் பண்ணியிருந்தா போதும். எப்படி யூஜிடிஆர்பிக்கு எம்ஏ முடிச்சு டெட்டு பாஸ் பண்ணியிருந்தா, பிஏ முடிச்சு டெட்டு பாஸ் பண்றீங்களோ, அதே மாதிரி காலேஜ் டிஆர்பிக்கு எம்ஏ முடிச்சு டெட்டு நெட்டு பாஸ் பண்ணியிருந்தா போதும் சார். நெட்டோ ஸ்லெட்டோ செட்டோ தமிழ்நாடோ ஏதோ ஒன்று பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். எழுதலாம் இல்ல, ஈஸியா வேலைக்கு போகலாம். நீங்க பிஹெச்டி படிக்கணும்னு அவசியமே இல்லை சார். இதெல்லாம் நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி இந்த யூஜில டிஆர்பில செலக்ஷன் ஆனவங்க வாங்க, காலேஜ் டிஆர்பி வாங்க, நான் சொல்லித்தரேன். காலேஜ் டிஆர்பி நீங்க ஈஸியா போகலாம். யூஜிடி நான் அடிச்சு சொல்றேன் சார், இந்த யூஜிடிஆர்பியும் பிஜிடிஆர்பியும் செலக்ட் பண்ணி வேலைக்கு போனவங்க அத்தனை பேரும் காலேஜ் டிஆர்பில ஈஸியா வேலைக்கு போகலாம். ஏன்னா நீங்க படிச்சு படிச்சு அதே வேகத்தில் இருக்கிறீங்க. அந்த வேகத்தை இதுல காட்டுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி. வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.